வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. திரு அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும்போது, இந்த ஆட்சியில் எவ்வளவோ குறைகள் இருக்கும்போது முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் அமர்ந்து போஸ் கொடுப்பதனால் ஆட்சியில் நடக்கும் குறைகளை மக்கள் மறக்க மாட்டார்கள்னு சொல்லியிருக்கார். அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு ஆதாள பாதாளத்தில் இருக்குது. மின்சார கட்டணம் தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது. விலைவாசி உயர்வு என்பது இந்தியாவிலே இங்குத்தான் அதிகமாக இருக்குது. வேலைவாய்ப்பு இன்மை, இதையெல்லாம் இப்படி இருக்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் அமர்ந்து போஸ் கொடுப்பது, அம்மா உணவகத்துக்கு சென்று ஆய்வு செய்வதை, இதையெல்லாம் மக்கள் பார்ப்பதற்கு தயாராக இல்லை. இதையெல்லாம் அரசோட கடமையாக தான் பார்க்குறாங்க. முதலமைச்சர் அவர்கள் என்னதான் புகைப்படம் எடுத்து வெளியிட்டாலும் மக்கள் இதை மறப்பதற்கு தயாராக இல்லை. மக்களுக்கு தேவை விலைவாசியை குறைக்கணும், மின்சார கட்டணத்தை குறைக்கணும், நல்ல ஒரு சட்டம் ஒழுங்கு தேவை, ரவுடிங்க கிட்ட இருந்து தமிழகத்தை காப்பாற்றப்பட வேண்டும். இதையெல்லாம் தான் மக்கள் கேட்குறாங்க. இதையெல்லாம் கூட திசை திருப்புவதற்கு முதலமைச்சர் செய்யக்கூடிய நாடகமாக தான் நாங்கள் பார்க்கிறோம். ஆக்கப்பூர்வமாக நாங்கள் இதை பார்க்கலன்னு மூச்சு விடாமல் பேசினார் திரு அண்ணாமலை அவர்கள். அப்புறம் இன்னொன்று சொல்கிறார் பாருங்க, ஆடிக்கு ஒரு முறை, அமாவாசைக்கு ஒரு முறை அம்மா உணவகத்திற்கு போய் 2 பருக்கை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இதில் தரம் இருக்குன்னு முதலமைச்சர் எப்படி சொல்ல முடியும்? அம்மா உணவக உணவு தரமானதாக இருந்தால் சென்னையில் இருக்கிற தலைமை செயலகத்தில் மதிய உணவு அம்மா உணவகத்திலிருந்து தினமும் வரும், அமைச்சர் பெருமக்கள் சாப்பிடுவாங்கன்னு சொன்னால் அதில் தரம் இருக்குன்னு ஒத்துக்கிறோம்னு சொல்கிறாரு திரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்கள் சொல்கிறதை கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் எல்லாரும் இந்த சாப்பாடு தான் சாப்பிடணும்னு இவர் எப்படி சொல்ல முடியும்? முதலமைச்சர் ஆய்வு செய்கிறங்கிற பேரில் ட்ராமா பண்ணுறான்னு சொல்கிறாரு. அது சரிதான். முதலமைச்சர் அவர்கள் மக்களை திசை திருப்பத்தான் இதையெல்லாம் பண்ணுறாரு. அதானி அவர்கள் சென்னைக்கு வந்திருந்த போது முதலமைச்சர் அவர்கள் மருமகன் லீலா பேலஸ் ஹோட்டலில் அதானியை சந்திச்சார். இல்லைன்னு சொன்னால் நான் ஃபோட்டோ வெளியிடுறேன், இது எல்லோருக்குமே தெரியும். அதே போல் அம்பானியோட குடும்ப திருமணத்துக்கு முதல் ஆளாக வண்டி பிடிச்சி ஓடி போய் கல்யாணத்தில் தான் இல்லைன்னா தாலியே கட்ட மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்கிருந்து பதறி போய் ஓடினார். அவர் ஓடின ஸ்பீடை பார்த்தால் நமக்கே ஒலிம்பிக்கில் 100 மீட்டர் பந்தயத்தில் உதயநிதி போகிறாரான்னு நான் கேட்டேன். இல்லை, அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போகிறாருன்னு சொன்னாங்க. இவர்கள் இத்தனை காலமாக அதானி அவர்களையும் அம்பானி அவர்களையும் தவறாக பேசி அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லும்போது காமெடியாக இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.